அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போனால் நம்ம எல்லோருக்கும் எல்லா கஷ்டமும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுடைய சிறப்பு வாய்ந்த கோவில்களில் இரண்டாம் படை வீடான இந்த திருச்செந்தூரும் ஒன்றுங்க. நாம் நினச்சா எந்த கோவிலுக்கும் போக முடியும் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. ஆனால் அதுதான் தவறு. நாம் நினச்சா கூட அந்த கடவுளே நம்மளை வர சொன்னால் மட்டும்தான் நம்மளால் போக முடியுமா? நாம் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானே நமக்கு ஆசீர்வாதம் செய்து நம்மளை கூப்பிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த இடத்துல போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்தால் நம்மளுடைய கஷ்டமெல்லாம் காணாமல் போகும், திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அந்த வழிபாட்டு முறையை நாம் எப்படி மேற்கொள்ளலாம், இது போன்ற இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும், அதோடு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய வகையில் நீங்கள் ஜோதிட பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாக நடக்கும். அதாவது தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு பேசினாலே போதுமானது, உங்களுடைய பலன்கள் முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நாம் இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமான் பற்றி பார்த்துட்ருக்கோம். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் கூட நிறைய பக்தர்கள் வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா கஷ்டமும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் கோவில் பிரகாரத்திலேயே அருகில் வெற்றிலை கிடைக்கும். 6 வெற்றிலை வாங்கி கொள்ளுங்க. இந்த கடற்கரை மண்ணிலேயே அமர்ந்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய கஷ்டத்தை அந்த 6 வெற்றிலையில் எழுதுங்க. ஏதாவது ஒரு கஷ்டமாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதாவது உங்களை விட்டு வெகு தூரம் அந்த கஷ்டம் போகணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. கடன் சுமையா அல்லது நோய் நொடி பிரச்சனை அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரச்சனையை நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு இவையெல்லாம் என்னை விட்டு விலகி போக வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு அந்த 6 வெற்றிலையிலும் ஒரு வரியில் எழுதி விடுங்க. அதே போல் கடல் பக்கத்துலேயே நாம் உட்காந்து இது போல் வேண்டிக்கலாம். முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு ஒரு அலை உங்களை நோக்கி வரும்போது அந்த அலை திரும்ப செல்லும்போது அந்த அலையோடு ஒரு வெற்றிலையை போடலாம். உங்களை நோக்கி அந்த அலை வெற்றிலை கடலுக்குள்ளே இழுத்து செல்லும். அப்போது 6 முறை அந்த வெற்றிலையை முருகப்பெருமானை நினைத்து கடலில் நீங்கள் போட்டுருங்க. உங்களுடைய கஷ்டம் எல்லாம் அந்த கடலோடு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் காத்த கந்தன் அப்படின்னு முருகப்பெருமானை சொல்லலாம். கடலை மட்டும் கிடையாதுங்க, நம்மையும் காக்கக்கூடிய கந்தன் அவர்தான். அதனால் நம்மளுடைய எல்லா கஷ்டத்தையும் நீக்கி அந்த முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய கஷ்டம் அந்த கடலில் அலையோடு அலையாக நம்மை விட்டு சென்றுவிடும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கையின் அடிப்படையில் இன்னைக்கு நிறைய பேர் செய்யக்கூடிய பரிகாரங்களில் இதுவும் ஒன்று. அடுத்த முறை முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போகும்போது நாம் இந்த வழிபாட்டை செய்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளை விடாமல் துரத்தி கொண்டு இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு கஷ்டம் கூட நம்மளை விட்டு விலகி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு கருத்து. நம்பிக்கை இருக்கிறவங்க இது போல செய்து பலனடையலாம். எந்த கிழமையில நாம திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது கடலுக்கு அருகில சென்று இந்த வெற்றிலையை விடும்போது மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. முருகனை நம்பியவங்க யாரும் கைவிடப்படுவது இல்லை அப்படிங்கிறது சொல்லப்படுது. அந்த வகையில திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் இந்த வழிபாடும் நிறைய பேர் மேற்கொண்டு வரக்கூடியதா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த முருகப்பெருமானை வழிபடுறதால நமக்கு அப்படி என்னதான் பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திர பேரு இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த முருகனை நினைத்து வழிபாடு செய்யலாம். ஜோதிடத்தில் குரு பகவான் மட்டுமே முழு சுபகிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் குருவினுடைய கோச்சாரம் சரியில்லாதவங்க, குரு கிரக பயிற்சியால் பாதகமான பலன்களை பெறக்கூடியவங்க இந்த திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நீராடி, பின்பு அங்கே இருக்கக்கூடிய நாளி கிணற்று தீர்த்த நீரிலும் நீராடி கோவிலுக்கு சென்று செந்தில் ஆண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட குரு பகவானால் நன்மைகள் ஏற்படும். குரு கிரக பயிற்சியால் கெடுதலான பலன்கள் ஏற்பட இருக்கவங்க கூட அந்த பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். புத்திர பேரு, உயர் பதவிகள், பொன் சேர்க்கை போன்றவற்றுக்கும் குரு பகவானே காரணமாகிறாரு. எனவே முன்பு கூறப்பட்டது போல நாம இந்த கோவிலுக்கு கடல் மற்றும் தீர்த்தத்தில் நீராடி பிறகு இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டோம் அப்படின்னா இந்த கோவிலில் இருந்தவாறே முருகன் மற்றும் குரு பகவானுக்கு உரிய மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். கோவிலை 9 முறை வலம் வந்து வழிபடலாம். இதனால ஒருவர் எந்த துறை சார்ந்த பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, அதில் உயர்ந்த நிலைக்கு வருவாங்க என்பதுதான் ஆணித்தனமாக சொல்லக்கூடிய விஷயம். குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை செய்ய அவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தைகள் இல்லாமல் தவித்தவங்களுக்கு கூட குழந்தை பிறக்கும். மேலும் பொன் ஆபரணங்களுடைய சேர்க்கை அதிகரிக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. நீங்கள் இவ்வளவு நாள் திருச்செந்தூருக்கு போகலை அப்படின்னா கூட கண்டிப்பாக இனிமேல் திருச்செந்தூருக்கு போயிட்டு இது போன்ற வழிபாடுகளை மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு நீங்கள் திருச்செந்தூருக்கு போகும்போது கடலுடைய அந்த நீரை எடுத்துகிட்டு வாங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு தீர்த்தமாக நம்ம வீட்டை சுற்றி நம்ம தெளித்தோம் அப்படின்னாலே போதும், அதுவே அது மிக பெரும் பாதுகாவலாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாம் இந்த திருச்செந்தூரில் அமைந்திருக்கக்கூடிய சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி அந்த கடல் நீரில் காலை நினைத்தாலே போதும், அதோடு அந்த கஷ்டமெல்லாம் போயிடும், எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் அது நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலில் அவ்வளவு பெரிய கடல் இருந்தாலும் கூட அந்த ஒரு அடி நாழிக்கிணறு அப்படிங்கிறது மிக பெரும் ஒரு அதிசயமாகவே நம்ம பார்க்கிறோம். நாழிக்கிணறு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நன்னீராக இருக்கிறது அப்படின்னு நிறைய வீடியோக்களை நாம் பார்த்துருக்குறோம். குறிப்பாக அந்த கடலுக்கு அருகில் அப்படி ஒரு அருகில் இருக்கக்கூடிய ஒரு நீர் ஊற்றில் எப்படி ஒரு இவ்வளவு நன்னீராக வருகிறது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாராலும் சொல்ல முடியாத ஒரு அதிசயமானது அப்படின்னே நம்ம பார்க்கலாம். குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவில் அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பழமையான கோவில் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு உச்சிக்கால பூஜைக்கு முன் இலையில போட்டு சோறு, மோர் குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர் இவையெல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் பிரசாதமாக நினைத்து வாங்கக்கூடிய பக்தர்கள் தான் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு நாம் சஷ்டி விரதம் அன்னைக்கு நாம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சஷ்டியில் நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போகணும் போகணும்னு நினச்சி நிறைய பேருக்கு அங்கே போக முடியாத சூழ்நிலை கூட வந்திருக்கலாம். அதாவது என்னதான் நாம் முயற்சி செய்தாலும் சரி, அந்த கடவுள் நம்ம கூப்பிட்டா மட்டும்தான் நம்மளால் அங்கே போக முடியும் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய விதியாகவே இருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம், அந்த கோவிலுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் அமையுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணியரை பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லியிருக்கேன். குறிப்பாக இந்த கோவிலுக்கு நாம் ஏன் போகணும் அப்படிங்கிறது சொல்லப்படுவது அப்படின்னு பார்த்தா, முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் அப்படிங்கிறது மாபெரும் சிறப்பு. அறுபடை வீடுகளில் ஒரு தனிப்படை வீடாக இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூருக்கு நாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா, அதாவது இது ஏன் தனி சிறப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா, அறுபடை வீடுகளில் குன்றின் மீது அமர்ந்த கோவில்கள் தான் நிறைய இருக்குது. ஆனால் கடற்கரையை சார்ந்த ஒரு தனிப்பெரும் கோவில் இந்த கோவில் தான்.
இந்த கோவில் மிக பெரும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முருகப்பெருமான் இங்கு நிகழ்த்தாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நிறைய இன்னைக்கும் ஆச்சரியமான தகவல்கள் நிறைய சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு நாம் போயிட்டு வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்களை நம்மளால் சந்திக்க முடியும். நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக அமையும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.